கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகம் யோவான் 11வது அதிகாரம் 19 முதல் 27 வரை உள்ள இறை வசனங்கள். லாசர் இறந்து போறாரு. ஜீசஸ் ஒரு 3 நாட்கள் கழித்து அவரை பார்க்க வரும் பொழுது, இதோ முதல்ல மார்த்தா தான் ஓடி போய் சொல்றாங்க, எதிர்கொள்றாங்க இயேசு கிறிஸ்துவை. அவர்கள் சொல்ற முதல் வார்த்தை, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்போது கூட நீர் கடவுளிடம் கேட்பதெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஜீசஸ் இப்போ உயிர்ப்பிப்பான்ற நம்பிக்கை அவங்களுக்கு உண்மையிலே இல்லை. நீங்க அந்த வாசகத்தை தொடர்ந்து படிச்சீங்கன்னா ஜீசஸ் சொல்றாரு, ஓகே, உன் சகோதரன் உயிர்த்தெழுவான் அப்படின்னு சொல்றாரு. அப்பா ஆண்டவரே நன்றி ஆண்டவரேன்னு சொல்ல முடியல அவங்களால. இறுதி நாளில் உயிர்த்தெழுவான்றது எனக்கு தெரியும் ஆண்டவரேன்னு சொல்றாரு. ஸோ அவங்களுக்கு வந்து இறுதி நாளில் உயிர்த்தெழுவான்ற நம்பிக்கை இருந்தது தவிர இப்பொழுது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழ வைப்பார் என்ற நம்பிக்கை மார்த்தாவுக்கு இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மரியாவும் இதே வருவாங்க, இதே வார்த்தையை இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. அவங்களும் என்ன சொல்றாங்க? ஆண்டவரே, நீர் இங்க இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து அங்க இல்லாத நேரத்துல லாசர் இறந்து போறாரு. அக்கா தங்கச்சி 2 பேரும் என்ன பேசிக்கிறாங்க? ஜீசஸ் இங்க இருந்திருந்தா நம்முடைய சகோதரன் இறந்திருக்க மாட்டான். அப்போ ஒரு ஒரு மைண்ட்ல இருக்குது இன்னொரு மைண்டையும் பாதிக்குது. இயேசு கிறிஸ்து இப்ப இல்லைனாலும் பரவாயில்ல, வந்து 2 நாள் கழிச்சு நம்ம சகோதரனை உயிர் தெழுவான நம்பிக்கை 2 பேருக்கும் இல்லாமல் போனதுக்கு ஒரு முக்கியமான காரணம், 2 பேரும் ஒரே எண்ணத்துல இருக்கிறாங்க. இறந்து போனப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நல்லா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நாம் யாரிடம் பழகுகிறோமோ அவர்கள் அவநம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் அந்த அவநம்பிக்கை நமக்கும் வரும். எப்படி நம்பிக்கை ஒரு மனிதன் நல்ல நம்பிக்கையில இருக்கிறானோ, நம்பிக்கை இல்லாத மனிதனுக்கு அந்த நம்பிக்கையை ஊட்ட முடியும். இப்போ சீடர்கள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்க, இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கையை ஊட்டுகிறார். அதே நேரத்தில் அவநம்பிக்கையா இருக்கிற மக்கள் மற்றவங்களுக்கு பயத்தை கொடுக்க முடியும், அவநம்பிக்கையை கொடுக்க முடியும். நம்ம பழைய ஏற்பாட்டில் ஒரு அருமையான ஒரு காரியத்தை பார்க்க முடியும். 12 கோத்திரத்தை இஸ்ரேல் மக்கள் கானான் தேசத்தை போய் உளவு பார்த்துட்டு வராங்க. வந்து இந்த நாடு ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பர் அப்படின்னு எல்லாம் செழுமையா இருக்கு, பாலும் தேனும் பொழிகிற நாடாக இருக்குதுன்னு சொல்லி முடிச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இந்த நாட்டு மக்கள் மிகுந்த நெடிய உயரத்தினராக இருக்கிறாங்க, அரக்கர்களா இருக்கிறாங்க, அவங்க பார்வையில நம்ம வெட்டுக்கிளி போல இருக்கிறோம். சரி, இதை சொன்ன உடனே கிட்டத்தட்ட 6 லட்சம் ஆண்கள் அழுறாங்க. 6 லட்சம் ஆண்கள், நீங்க பெண்கள் குழந்தைங்களா எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் மக்கள். இந்த 10 பேர் சொன்ன வார்த்தையை வைத்து 20 லட்சம் மக்கள் ஓன்னு கூக்குரலிட்டு அழுகிறாங்க. ஸோ அவநம்பிக்கை பயத்தை கொடுக்கும், நம்பிக்கை தைரியத்தை கொடுக்கும். நம்ம சேர்ற மக்கள் யாரோடு சேர்ந்து வாழ்றது ரொம்ப முக்கியம். நம்பிக்கையுள்ள மக்களோடு நாம் சேர்ந்து வாழ்வது மிக மிக அவசியம். ஆமென்.